عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطيع الله ورسوله فقد فاز فوزا عظيما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي زدني علما. وقال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله، وأحسن الهدي هدي محمد، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய புனிதமான ரமலானுடைய மாதத்தில் இரவு தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அவனுடைய ஆலயத்தில் அமர்ந்து மார்க்க விஷயத்தை அறிந்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ரமலானுடைய சிறப்பு என்று சொன்னாலே அது திருமறை குர்ஆன் அருளப்பட்ட சிறப்பு தான் என்பதை கடந்த சில நாட்களாக நாம் பார்த்து வருகிறோம். ரமலானுடைய கடைசி பகுதியை மூன்று பகுதிகளாக பிரித்தால் இரண்டாவது பகுதியினுடைய இறுதி நிலையிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். கடைசி பகுதி என்பது மிகவும் மிக மிக முக்கியமான பகுதியாக இருக்கிறது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் காம லைலத்துல் கத்ரி ஈமானன் வஹ்திசாபா உஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. ரமலானுடைய, குறிப்பாக அந்த லைலத்துல் கத்ருடைய இரவில் யார் நின்று வணங்குகிறாரோ அவருடைய முந்தைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய அந்த சிறப்பு மிக்க ஒரு நாள், அதை பற்றி நாம் அதிகமாக அறிந்திருக்கிறோம், கேட்டிருந்தாலும் மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்துகிறேன். திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்வான், இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய அந்த புனிதமான இரவிலே இந்த திருமறை குர்ஆனை நாம் அருளி இருக்கிறோம். ஒமா அத்ராக மா லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ர் என்றால் என்ன என்பதை இறைவன் கேட்டு கேள்வியாக கேட்டுவிட்டு இறைவனே பதில் சொல்வான், லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். 1000 மாதங்களை விட மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள்தான் அந்த லைலத்துல் கத்ர், அந்த புனிதமான இரவு என்று இறைவன் சொல்கிறான். அந்த வார்த்தையை மீண்டும் ஒரு முறை நம்முடைய சிந்தனைக்கு கொண்டு வர வேண்டும். 1000 மாதங்களை விட புனிதமான ஒரு இரவு, 1000 நாட்கள் அல்ல, 1000 வாரங்கள் அல்ல, 1000 மாதங்களை விட ஒரே ஒரு இரவு. அப்படி என்றால் அந்த ஒரு இரவில் நாம் செய்யக்கூடிய அமல் என்பது 1000 மாதங்கள் செய்வதை விட சிறந்தது என்று இறைவன் சொல்கிறான். 1000 மாதம் என்றால் கிட்டத்தட்ட 84 85 வருடங்கள் நாம் இபாதத்து செய்யக்கூடிய நன்மையை ஒரே ஒரு இரவில் இறைவன் தருகிறான். சிந்தித்து பாருங்க, ஒரு மனிதனுடைய சராசரி ஆயுட்காலம் 60 அல்லது 70, 60 வயசு அல்லது 70 வயது வரைக்கும் சராசரியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆனால் இறைவன் சொல்கிறான், ஒரே ஒரு இரவில் நீ நின்று வணங்கினால் 84 வருடங்கள் நீ நின்று வணங்கியதை விட அதிகமான நன்மையை இறைவன் தருவதாக சொல்கிறான் என்றால், நம்ம அதனுடைய நன்மையை உணர்ந்திருந்தால் பள்ளிவாசல்லாம் நிரம்ப ஆரம்பிச்சோம். ஆக இத்தனை நாள் அப்படி இப்படின்னு ஆயிடுச்சு. கடைசி 10 நாட்கள் அந்த ஒற்றை நபிகளார் சொன்னார்கள், கடைசி பகுதியில கடைசி 10 நாட்கள்ல, குறிப்பாக ஒற்றைப்படை நாட்கள்ல லைலத்துல் கத்ரை தேடுங்கள் என்று சொன்னார்கள். அதனால மிக அதிகமாக நபிகள் நாயகம் அவர்கள் ரமலானுடைய நாட்கள் வந்துவிட்டால் இரவு நேரத்தில் என்ன செய்வாங்க? தன்னுடைய ஆடையை கீழாடை இருத்தி கட்டி விடுவார்கள். இரவை ஹயாத்தாக்குவார்கள். நம்ம என்ன பண்றோம்? இரவை ஹயாத்தாக்குவார்கள்னா என்னது? இபாதத் செய்வதன் மூலமாக இரவு முழுவதும் இபாதத்துகள் இருப்பாங்க. நம்ம எல்லாம் நல்லா தூங்க ஆரம்பிக்கிறோம். நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். ஆகவே சென்ற ரமலானில் உயிரோடு வாழ்ந்தவர்கள் இந்த ரமலான்ல இல்ல, இந்த ரமலான்ல நம்ம இருக்கிறோம், அடுத்த ரமலான்ல இருப்போமா என்பது நமக்கு தெரியாது.
ஆகவே மிக கவனமாக வரக்கூடிய நாட்களை நாம் கழிப்போம். அதிகமாக அமல்கள் செய்து இருவுலகிலும் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.